மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் போராட்டம் மேற்கொண்டனர். சமூக நல்லிணக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் குரும்பா சமுதாயத்தினரை அவதூறாக பேசிய வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆண்கள் பெண்கள் என்று திரளானோர் ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர். கோவையில் குரும்பா சமுதாய மக்களை அவமதிக்கும் விதமாக கடுமையான சொற்களை பயன்படுத்தி அவதூறாக பேசிய வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தினர் இணைந்து கோவையில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். செஞ்சிலுவை சங்கம் முன்பாக நடைபெற்ற இதில் சமுதாய நல் இணக்கத்திற்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் வழக்கறிஞர் பரமசிவம் என்பவர் அண்மையில் குரும்பா சமுதாய மாநில தலைவரை அவதூறாக பேசியுள்ளதாகவும் இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் அவர் மீது காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தனர். ஆனால் இதுவரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படாததை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டோர் கண்டன கோஷங்களையும் எழுப்பினர். இதுகுறித்து மக்கள் சமூக நீதி பேரவை மற்றும் குரும்பா சங்கத்தின் தலைவர் மனோகரன் மற்றும் குரும்பா சங்க கோவை மாவட்ட தலைவர் கல்பனா வேலுச்சாமி ஆகியோர் கூறுகையில், தமிழகத்தில் குறிப்பிட்ட சமுதாய மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் பேசியுள்ள வழக்கறிஞர் பரமசிவம் மீது காவல்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கோபால், மயிலை செந்தில், கவுன்சிலர் ராக்கியப்பன் மற்றும் சமூக நீதி கூட்டமைப்பு, மக்கள் சமூக நீதி பேரவை, தமிழ்நாடு குறும்பர் சமுதாய சங்கம் என்று பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த ஆண்கள் பெண்கள் என்று 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பண்ணுறோம், அவங்க எங்ககிட்ட தொழில் பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு. இது வந்து ஒரு இழிவாக பேசியிருக்காங்கன்னா அது எவ்வளவு கொடுமையாக இருக்குன்னு தெரியுங்களா? தூக்கம் வர மாட்டேங்குது. இந்த பரமசிவன் பேசுனதை வந்துட்டு தயவு செய்து எல்லாத்துக்கும் நீங்கள் அனுப்புங்க. அவரை கைது செய்யணும். அவர் கைது சொல்லி ஆரம்பம் இது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் போராட்டம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம். போராட்டம்னா பெரிய போராட்டம்.
ஏன் அதுக்காக இன்னைக்கு நம்ம என்ன பண்ணோம் அது மட்டும் சொல்லுங்க.
இருங்க.
என்ன பேசுனாரு, எதுக்காண்டி போராட்டம் பண்றீங்க?
பரமசிவம் வந்துட்டுங்க கோவை மாவட்டம் தமிழ்நாடு மாநில தலைவர் ஆர்கே வந்து அவங்களுக்குள்ள வந்துட்டு கண்ண நம்பரவருக்குமே கோயில் கமிட்டியில் வந்து அவங்களுக்கு பிரச்சனை. அவங்களுக்கு ஆதரவாக வந்துட்டு அவங்க வாட்ஸ்அப்பில் கண்ணை வந்து பரமசிவன் என்பவரை வந்து அவர் வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்பிவிட்ருக்கார். எனக்கு கேவலமாக பேசி அந்த வாட்ஸ்அப்பில் இப்போ நாங்கள் காட்ட முடியாது ஆச்சுங்களா. நாங்கள்லாம் மேலே கொடுத்துட்டோம். ரொம்ப கேவலமாக பேசி என்ன பேசியிருக்காருங்கன்னா, ஆடு மேய்க்கிற குடும்பம் நாய், திருடி திங்கிற நாய், குடும்ப ஜாதி வந்து கேவலமாக பேசியிருக்காரு. இதை வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம்.